ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். தாய் பாசுரம் தான். பண்டிவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மகள் தன் தொண்டையம் செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன்பின் கண்டை ஒன் கண்மிளிர கிளிபோல் மிழற்றி நடந்து வண்டமர்கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ. பண்டு இவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மகள்தன் தொண்டையஞ்செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன்பின் கெண்டை உன் கண்மிளிரக் கிளிபோல் மிழற்றி நடந்து வண்டமர்கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ. வயலாலி புகுவர்களோ அப்படின்னா வயல் சூழ்ந்த திருவாலியை சென்று சேர்வார்களோ அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கும் எல்லா பாசுரத்துலேயும். பண்டு இவன் ஆயன் நங்காய் படிரன். பண்டு முன்னொரு காலத்தில் இவன் ஆயன் ஆய்க்குலத்தில் பிறந்தவன். நங்காய் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நங்காய் பண்டு இவன் ஆயன் படிரன். படிரன்னா நிறைய தப்பு செய்தவன். திருமங்கை ஆழ்வார் சொல்வார், கள்வனே நானேன் படிறு செய்திருப்பேன் அப்படின்னா தப்பு செய்கிறது படிறு. ஸோ இவன் படிறு படிரன். இப்படிப்பட்ட ஆசாமி புகுந்து என் வீட்டுக்குள்ளே புகுந்தான். என் மகள் தன் தொண்டையம் செங்கனிவாய் நுகர்ந்தான். அவன் என்ன பண்ணான், எங்கள் வீட்டில் புகுந்தான். என்னுடைய பெண்ணனுடைய தொண்டையம் செங்கனிவாய் கனி போன்ற சிவந்த என் பெண்ணுடைய வாயில் நுகர்ந்தான், முத்தமிட்டான். அவளுடைய இதான் சாதாரணமாக முத்தமிட்டான் அப்படின்னு சொல்கிறார். இப்படி பண்டு இவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து, புகுந்து என்னுடைய வீட்டுக்குள் புகுந்து என் மகள் தன் தொண்டையம் செங்கனிவாய் நுகர்ந்தானை இப்பாடி செய்தவனை உகந்து என் பெண் ஆசைப்பட்டான். அவன் பின்னாடி என்ன பண்ணான், கெண்டை உன் கண் மிளிர, கெண்டை உன் கண் பண்ணு கெண்டை மீன் போன்ற பெரிய கண்கள் மிளிரும்படியாக கிளி போல் மிழற்றி. அப்புறம் கிளி மாதிரி பேசுகிறான் வேறு. இப்போ ஒரு மயக்கத்தில் இருக்கா பொண்ணு, கண்கள் மிளிருகின்றன, கிளி போன்று பேசுகிறார் அவள். கிளி போல் மிழற்றி அவன் பின் நடந்து, அந்த அவன் பின் முன்னாடி இருக்கா, அவன் பின் நடந்து, அவன் பின்னாடியே போனான். இதுவரையிலும் புரியுறது உங்களுக்கு? அவன் பின்கிறத அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கலாம். கண்டை ஒன் நுகர்ந்தானை உகந்து, உகந்து என் மகள் என்ன பண்ணா, கண்டை உன் கண் மிளிர கிளி போல் மிழற்றி அவன் பின் நடந்து வண்டமர்கானல் மல்கும் வண்டுகள் மொய்க்கின்ற கானல், கானல்ங்கிறதுக்கு கடற்கரை ஒட்டி இருக்கிற சோலைகள் சொல்கிறோம். அந்த கடற்கரை ஒட்டி இருக்கிற சோலைகள், அங்கே வண்டு நிறைய இருக்குது. அப்படி மல்கும் நிறைந்திருக்கிற வயலாலி வயல் சூழ்ந்த திருவாலி புகுவர்களோ, திருவாலிக்குள் இவர்கள் போவார்களோ. எப்படி போறாவ? அவன் பின், அவன் பின் அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. கெண்டை உன் கண் மிளிர கிளிபோல் மிழற்றி அவன் பின் நடந்து வண்டமர்கானல் பல்கும் வயலாலி புகுவர்களோ. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பண்டு இவன் ஆயன் நங்காய் படிறன் புகுந்து என் மகள் தன் தொண்டையஞ்செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன் பின் கெண்டை உன் கண் மிளிர கிளிபோல் மிழற்றி நடந்து வண்டமர்கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.